தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வை விடுதலை நினைவுகளுடன் என்ற துணிப்பொருளிலே நாங்கள் இந்த நினைவேந்தலை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் ஒரு சிங்கள இனத்தவராக, சிங்கள மொழி பேசுபவராக அவர் இருந்தவர். ஸ்ரீலங்காவினுடைய இந்த அரச கட்டமைப்பு புரிந்து வருகின்ற மனித உரிமை மீறல் செயற்பாடுகள் தொடர்பாக அவர் தன்னுடைய மனித உரிமை செயற்பாடுகளின் ஊடாக அரசுக்கு நெருக்கடியை கொடுத்து வந்த அந்த தருணத்திலே ஸ்ரீலங்கா அரசினுடைய பயங்கரவாதமான செயற்பாடுகள் காரணமாக அவர் தன்னுடைய சொந்த நாட்டிலேயே வாழ முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார். தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசினாலே மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகள் தொடர்பாக அவர் எழுத்துக்கள் மூலமாகவும் தன்னுடைய மனித உரிமை செயற்பாடுகள் மூலமாகவும் வெளிக்கொண்டு வந்த நிலையிலே ஸ்ரீலங்கா அரசினால் மிக அச்சுறுத்தப்பட்டு அவர் ஸ்ரீலங்காவிலே வாழ முடியாத ஒரு சூழல் அவருக்கு ஏற்படுவதன் நிமித்தம் அவர் பிரிட்டனுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அங்கு சென்றும் அவர் ஸ்ரீலங்காவிலே தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற அடக்குமுறைகள் தொடர்பாகவும் அவர்கள் மட்டிலே மீறப்படுகின்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தார். தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அந்த விடுதலை போராட்டத்தினுடைய நியாயங்களை அவர் சர்வதேச அரங்குக்கு கொண்டு செல்வதிலே ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராகவும் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளை விரும்பி செயற்படுகின்ற ஒரு மகானாகவும் செயற்பட்டிருந்தார். தோழர் விராஜ் மெண்டிஸினுடைய இந்த அர்ப்பணிப்பான செயற்பாடுகள் என்பது இன்றைய உலகத்திலே, உலகினுடைய போக்கிலே, சுயநலமாக வாழுகின்ற மக்கள் மத்தியிலே, சுயநலமாக வாழுகின்ற அரசியல் நிலைப்பாடுகளை புரிகின்ற தலைவர்கள் மத்தியிலே, தன்னுடைய இனத்துக்காக வேணும் விசுவாசமாக வாழ முடியாத அரசியல் தலைவர்களை கொண்ட இந்த துரதிருஷ்டவசமான இந்த சூழலிலே ஒரு மாற்று இனத்தவராக இருந்தாலும் தமிழ் மக்களினுடைய அரசியல் வேணவாக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்ததன் விளைவாக அவர் பிரித்தானியாவிலிருந்தும் நாடு கடத்தப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த இடத்திலே பின்னர் ஜெர்மனியிலே அவர் அரசியல் தஞ்சம் கோரியிருந்த நிலையிலே அவர் தொடர்ச்சியாக பல்வேறு துன்பங்களை அனுபவித்திருந்தாலும் பல்வேறு விதமான அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய சொந்த நாட்டிலேயே வாழ்வற்றவராக வாழ முடியாத சூழலை அவருக்கு ஏற்பட்டிருந்த பொழுதும் கூட அவர் தமிழினத்துக்காக குரல் கொடுத்த ஒரு உன்னதமான மாமனிதராக இன்று எங்கள் மத்தியிலிருந்து மறைந்திருக்கின்றார்.
தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் நினைத்திருந்தால் அவர் சகல சுகபோகங்களோடு ஸ்ரீலங்காவிலேயே வாழ்ந்திருக்கலாம். தன்னுடைய இளமை காலங்களையும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையையும் தொலைத்தவராக புலம்பெயர் தேசத்திலே ஒரு அகதியாக தமிழ் இனத்துக்காக வாழ்ந்து மடிந்த ஒரு அற்புதமான ஒரு மனிதர் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தோழர் விராஜ் மெண்டிஸினுடைய பணி என்பது மிக சாதாரணமான ஒரு பணி அல்ல. நாங்கள் ஏன் இந்த நினைவேந்தலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், தோழர் விராஜ் மெண்டிஸ் ஒவ்வொரு தமிழ் மக்களினுடைய இதயங்களிலும் பூசிக்கப்பட வேண்டிய ஒருவராக இருக்கின்றார். இலைமறை காயாக இருந்து தன்னுடைய செயற்பாடுகளினூடாக தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக தமிழர்களே செய்ய முடியாத சாதனைகளை அவர் செயற்படுத்தி இருக்கின்றார். எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு நாங்கள் அரசியல் விடயங்கள் சார்ந்து உரையாடுகின்ற பொழுதிலே சர்வதேச பூகோள அரசியல் தொடர்பாகவும் இன அழிப்பு தொடர்பாகவும் ஐநா மனித உரிமை பேரவைகளிலே கொண்டு செல்லப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கதைக்கின்ற பொழுது தோழர் விராஜ் மெண்டிஸும் அவரோடு இணைந்து மனித உரிமை செயற்பாடுகளிலே பங்கு கொள்கின்ற சிங்கள இனத்தை சேர்ந்த முற்போக்குத்தனமான மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இன்னும் சிலர் பற்றியும் அடிக்கடி அவர் நினைவு கூறுவதுண்டு. அவர் அந்த நினைவு கூறுகின்ற அந்த விடயங்களை அந்த பொழுதுகளிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் மத்தியிலே அவர் ஆழமான நம்பிக்கையும் ஆழமான அன்பும் அவர் சொல்லுகின்ற விடயங்களிலே வந்து அவர்களுடைய நேர்மைத்தன்மையும் எப்போதுமே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு தோழர் விராஜ் மெண்டிஸினுடைய செயற்பாடுகள் அமைந்திருந்தன. சரி, இவ்வளவு விடயங்கள் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி என்ன தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் செய்து விட்டார் என்பது எங்கள் அனைவருக்குமே வந்து ஒரு கேள்வியாக இருக்கும். தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் 80கள் கால பகுதிகளிலேயே எங்களுடைய விடுதலை போராட்டத்தை ஆழமாக நேசித்து அதனுடைய நியாயத்தன்மைகளை உலக மட்டங்களிலே கொண்டு செல்வதற்காக ஒரு தீவிரமாக செயற்பட்ட ஒருவர். அது மட்டுமல்லாமல் அவர் இன அழிப்பு தொடர்பாக தமிழர் மட்டத்திலே தமிழினம் சந்தித்த இன அழிப்பு தொடர்பாக 2009க்கு முன்னர் நடந்த இன அழிப்பு விடயங்களிலும் அவர் அக்கறை செலுத்தியவராக செயற்பட்டிருந்தார். 2009 போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் இன அழிப்பு என்ற விடயத்தை தொடர்ச்சியாக உச்சரித்து வந்தது எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைமை. விசேடமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர்ச்சியாக தமிழினம் சந்தித்த ஒரு பாரிய இன அழிப்பு என்ற விடயத்தை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்த பொழுது, அன்று தமிழ் மக்களினால் பெரும்பான்மை பலத்தை பெற்று பாராளுமன்றம் சென்றிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தரப்பினர் அது வெறுமனே போர் குற்றம், சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது, உள்ளக விசாரணை செய்தால் போதும் என்கின்ற அளவிலே ஐநா மனித உரிமை பேரவையினுடைய அந்த அமர்வுகளிலே ஸ்ரீலங்கா அரசை பிணை எடுப்பதற்காக அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருந்த காலத்திலும் கூட தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் தமிழினம் சந்தித்தது இனப்படுகொலை என்கின்ற அந்த விடயத்திலே அவர் அப்போது தொட்டு உறுதியாக செயற்பட்டுக் கொண்டிருந்தவர். இந்த ஐநா மனித உரிமை பேரவையிலே அடிக்கடி நிகழ்கின்ற விடயங்களை நாங்கள் அவதானித்தால், ஐநா மனித உரிமை பேரவையிலே ஸ்ரீலங்காவினுடைய விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், ஒவ்வொரு ஆட்சி மாற்றங்கள் நடக்கின்ற பொழுதும் அந்த ஆட்சியாளர்களை தமக்கு சார்பாக மேற்குலகம் திருப்புவதற்காக அவ்வப்போது தீர்மானங்கள் மூலமாக தங்களுக்கு சார்பான ஆட்சியாளர்கள் வருகின்ற பொழுது அதை நெகிழ்வுத்தன்மையாகவும், தங்களுக்கு எதிரான ஆட்சியாளர்கள் வருகின்ற பொழுது அதனை நிறுத்துவது போன்றும் மாயாஜாலங்களை காட்டி வருகின்ற ஒரு சூழல் தான் மனித உரிமை பேரவையினுடைய செயற்பாடாக இன்று வரை இருக்கிறது. அதற்குத்தான் மனித உரிமை பேரவைகளிலே கடந்த காலங்களிலே செயற்பட்ட மக்கள் ஆணையை பெற்றிருக்கின்றோம் என்று கூறி செயற்பட்டுக் கொண்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் உள்ளக விசாரணையை கோரி பிணை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இவ்வாறான ஐநா மனித உரிமை பேரவைகள், ஐநா அமைப்புகள் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தினுடைய தன்மைகளை மீறி அவர்கள் வந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது, அதாவது ஐநா மனித உரிமை பேரவை மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஒரு நியாயமான முறையிலே, ஆத்மார்த்த ரீதியான முறையிலே செயல்படாமல் பூகோள அரசியலை மையமாக கொண்டு ஆட்சியாளர்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த மனித உரிமை விடயங்களை பாவித்துக் கொண்டு வந்திருந்த நிலையிலே ஐநா அமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக அதிருப்தி அடைந்த விராஜ் மெண்டிஸ் போன்ற புத்திஜீவிகள், உலக நாடுகளில் உள்ள சட்டவாளர்கள், அறிஞர்கள் எல்லாரும் ஒன்று கூடித்தான் தீர்ப்பாயம் என்கின்ற ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு தீர்ப்பாயத்தை உருவாக்கினார்கள். இதுதான் அந்த தீர்ப்பாயத்தினுடைய ஆரம்பம். இத்தாலியிலே அதனுடைய தலைமை இருக்கிறது. தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டது. அந்த தீர்ப்பாயத்தின் அடிப்படையிலே ஐநா மனித உரிமை பேரவையினுடைய செயற்பாடுகள் எவ்வாறாக இருந்தாலும் இந்த தீர்ப்பாயங்கள் ஊடாக உலகத்திலே நடந்த இன அழிப்பு தொடர்பாக அவர்கள் தங்களுடைய தீர்ப்பாயங்களூடாக ஆராய்ந்து சாட்சியங்களை திரட்டி அதனை ஒரு விவாதமாக்கி தீர்ப்பாயங்களின் ஊடாக நடந்த இன அழிப்பு தொடர்பாக நிரூபித்து அது அந்த இன அழிப்பு தொடர்பான நீதியை பெற்றுக் கொள்வதற்குரிய பொறிமுறையாக அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த விடயங்கள் கடந்த காலங்களிலே நடந்திருக்கிறது. அதை அடிப்படையாக கொண்டு 2009 மௌனிப்புக்கு பின்னர், தமிழின் அழிப்புக்கு பின்னர் ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த விடயங்கள் வெறும் சாட்டு போக்காக செய்து கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டுக் கொண்டு வந்தது இந்த இன அழிப்பு தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயம். சர்வதேச மனித உரிமை பேரவையிலே வந்து தண்டனை வழங்குவதற்குரிய எந்த விதமான அதிகார பொறிமுறையும் இல்லை. அவர்கள் வெறுமனே பூகோள அரசியலை தங்கள் சார்பாக நகர்த்துவதற்காக கையாளுகின்ற ஒரு யுக்தி மட்டும்தான். அதனால் தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம், இதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில். அப்ப பாரப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஐநா மனித உரிமை பேரவையிலே புனையெடுக்கின்ற சுமந்திரன் தரப்புக்கு சாட்சியங்கள் போதாது, சாட்சியங்கள் இல்லை, இது ஒரு போர்க்குற்றம் தான் என்கின்ற கோணத்திலே ஐநா மனித உரிமை பேரவையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக சென்று அங்கே வந்து கருத்து தெரிவித்த நிலையிலே அங்கே தமிழ் மக்கள் தங்களுடைய தீர்வு தொடர்பாக, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி தொடர்பாக பாரிய ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. அந்த பொழுதுகளிலே தான் முதன் முதலாக அயர்லாந்திலே உள்ள டப்ளின் என்கின்ற நகரிலே டப்ளின் தீர்ப்பாயம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த டப்ளின் தீர்ப்பாயத்தின் ஊடாக ஓரளவு சாட்சியங்கள் திரட்டப்பட்டு அந்த டப்ளின் தீர்ப்பாயத்திலே வந்து கிடைக்கப்பட்ட தீர்ப்பாயத்தினுடைய முடிவாக அது ஒரு போர்க்குற்றம் நடைபெற்றது, அதே நேரம் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களும் நடைபெற்ற என்கின்ற அடிப்படையில் அந்த டப்ளின் தீர்ப்பாயம் முடிவுகள் அமைந்திருந்தது. ஆனால் அதிலே திருப்தி அடையாத தோழர் விராஜ் மெண்டிஸ் போன்றவர்கள் தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான், அதற்கு போதிய சாட்சியங்கள் உள்ளன, இது தொடர்பாக வந்து தீர்ப்பாயம் மீண்டும் உருவாக்கப்பட்டு இந்த இன அழிப்பு தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவர் அயராது உழைத்து வந்த நிலையிலே ஜெர்மனியிலே பிரீமன் நகரிலே 2014ஆம் ஆண்டு என நினைக்கின்றேன் ஒரு தீர்ப்பாயம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அங்கே இன அழிப்பு தொடர்பான விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டு இலங்கையில் சாட்சியங்கள் திரட்டப்பட்டு இலங்கையிலே நடந்தது ஒரு இன அழிப்பு தான் என்கின்ற விடயம் வந்து அங்கே தீர்ப்பாக கொண்டு வரப்பட்டது. இந்த பிரீமன் தீர்ப்பாயத்திலே எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சாட்சியங்களை வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் இந்த இன அழிப்பு என்கின்ற விடயத்தை சர்வதேச அரங்கிலே ஒரு செயற்பாட்டு ரீதியாக தீர்ப்பாயத்தின் மூலமாக கொண்டு வருவதற்கு முன்னிலை வகித்த ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள். இப்பொழுது நாங்கள் சிந்திக்கலாம், தமிழினத்தினுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஐநா மனித உரிமை பேரவையிலே சென்று ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பிணையெடுத்து இலங்கையிலே நடந்தது போர்க்குற்றம்தான், உள்ளக விசாரணை போதும், சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது என்று சொல்லி இருக்கின்ற தருணத்தில் ஒரு சிங்கள இனத்தவராகிய விராஜ் மெண்டிஸ் போன்றவர்கள் ஸ்ரீலங்காவிலே தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது தமிழின அழிப்பு தான் என்கின்ற விடயத்தை நிரூபிப்பதற்காக தீர்ப்பாயத்தின் ஊடாக வந்து அந்த விடயத்தை வந்து அவர்கள் கொண்டு வந்து அதனை நிரூபிக்கிறதுக்கு முயன்று அதை நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் விராஜ் மெண்டிஸினுடைய பங்களிப்பு தொடர்பாக நாங்கள் எல்லாரும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இது ஒரு இன விடுதலைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த இன அழிப்பு என்பது. நாங்கள் நினைக்கலாம் தனிநாடு என்பது வெறுமனே வந்து போராடினால் மட்டும்தான் கிடைக்கும் என்று நினைக்கலாம். இதைத்தான் எங்களுடைய அரசியல் இயக்கமும் தலைவரும் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். வந்து நாங்கள் இந்த பூகோள அரசியலை வந்து சரியாக வந்து கையாண்டால் எங்களுக்கு தனிநாடு கூட கிடைக்கிறதுக்குரிய சாத்தியப்பாடுகள் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுக்குள்ள மனநிலை எப்படி என்று சொன்னால், ஒரு விடுதலை போராட்டம் நடந்து முப்படைகளையும் கட்டியாண்டு ஒரு மிகப்பெரிய தலைமைக்கு கீழே நடந்த இந்த போராட்டமே மௌனிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், தமிழர்கள் இனி எப்படி வந்து நாங்கள் எங்களுடைய உரிமை பற்றி பேசுவது என்கின்ற கோணத்திலே வந்து பலர் எங்களிலே பலர் சிந்திக்கிறார்கள். சாதாரண மக்கள் அப்படி சிந்தனை கூட்டத்திலே இருப்பது வந்து நாங்கள் நடைமுறையிலே நாங்கள் கண்டுகொள்ளுகின்றோம். இந்த இன அழிப்பு என்ற விடயம் தான் மிக முக்கியமான ஒரு விடயம். என்னன்னு சொன்னால், ஒரு இன அழிப்பு என்பது என்ன? ஒரு இனம் இன்னொரு இனத்தை திட்டமிட்டு அழிப்பதுதான் இன அழிப்பு. அப்படி ஒரு இன அழிப்பு நடந்ததாக சர்வதேச மட்டத்திலே குற்றவியல் நீதிமன்றத்தினூடாக நிரூபிக்கப்பட்டால், திட்டமிட்டு அழிக்கப்பட்ட ஒரு இனம் அந்த குற்றம் செய்த இனத்தோடு வந்து தொடர்ச்சியாக வாழ முடியாது என்கின்ற விடயம்தான் அங்கே வந்து உருவாக்கப்படும். அப்படி ஒரு வாழ முடியாது என்கின்ற நிலைமை உருவாக்கப்படுமாக இருந்தால் அந்த இனம் தனியாக வாழ்வதற்கு முழு உரித்தும் உடையதாக அங்கீகரிக்கப்படும். ஆகவே இந்த அடிப்படையில் தான் தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் மிக எளிமையாக ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது எங்களுடைய விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டது நந்திக்கடலில். இந்த நந்திக்கடலை வைத்துக் கொண்டு தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் ஒரு தத்துவார்த்த ரீதியாக அனைவருக்குமே புரியக்கூடியதாக எளிமையாக வந்து ஒரு கோட்பாட்டை முன்வைத்திருந்தார். எப்படி என்று சொன்னால், நீர் வெப்பம் பட்டு என்ன செய்யும் என்று சொன்னால் ஆவியாகின்ற பொழுது இங்கே நீர் இருக்காது. அது ஆவியாகி ஒடுங்கி முகிலாகி பின்னர் அது மீண்டும் நீராகத்தான் வரும். ஆகவே அது நீர் மீண்டும் வருகின்ற பொழுது நீராகத்தான் வரும். இடையிலே வந்து துன்பங்கள் துயரங்கள் போன்ற சில சவால்கள் எல்லாம் வந்து அதுக்கு வரும். வெப்பம் பட்டு அது இல்லாம போற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது மாற்று வடிவம் எடுக்கும் ஆவியாக, பிறகு முகிலாக. ஆனால் மீண்டும் வருகின்ற பொழுது மீண்டும் நீராகத்தான் வரும். ஆகவே அதன் அடிப்படையில் இந்த நந்திக்கடலினுடைய அந்த கோட்பாட்டை நாங்கள் விளங்கிக் கொள்வோமாக இருந்தால், இந்த இன அழிப்பு என்பது நந்திக்கடலோடு நிறைவு பெற்றது என்பது வந்து தமிழர்களுடைய உரிமை போராட்டம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட எத்தனையோ தியாகங்களும் எத்தனையோ அர்ப்பணிப்புகளும் எத்தனையோ விதமான சவால்களையும் எதிர்கொண்டுதான் அந்த தியாகங்கள் அனைத்துமே வந்து நந்திக்கடலோடு வந்து முடிவுறுத்தப்பட்டது. இந்த தியாகங்கள் ஒரு காலம் வந்து வீண் போகாது. வீண் போன மாதிரி இருந்தாலும் இந்த சூழ்ச்சிகளுக்குள்ளும் இந்த பிற பூகோள நலன் சார்ந்த போட்டிகளுக்குள்ளும் நாங்கள் விலை போகாமல் எங்களுடைய அரசியலை, தமிழினம் சார்ந்த உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் இந்த போராட்டம், இந்த தியாகங்கள் எதை நோக்கி நகர்ந்து எதை எதிர்பார்த்ததோ அதை இந்த நந்திக்கடலிலே முடிந்த இன அழிப்பினூடாக, அது மாற்று வடிவங்களூடாக அதே இலக்கை மீண்டும் நாங்கள் அடைய முடியும் என்பதுதான் அந்த கோட்பாடு. ஆகவே தோழர் விராஜ் மெண்டிஸினுடைய அந்த அர்ப்பணிப்பு தொடர்பாக நாங்கள் இதிலிருந்து ஒரு கொஞ்சம் விளங்கி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அது மட்டுமல்லாமல் தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்கள் ஒரு வித்தியாசமான சிந்தனையுடையவர். 2009 ஐரோப்பிய ஒன்றியம் வந்து விடுதலை புலிகளை தடை செய்தது. தடை செய்திருந்த பொழுது போர் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அங்கே விடுதலை புலிகளுக்கு நிதி திரட்டினார்கள் என்கின்ற கோணத்திலே வந்து அவர்கள் பாரிய அச்சுறுத்தல்களை வழங்கி ஒரு சிலரை வந்து கைது செய்தார். கைது செய்தது பொழுது எங்களுடைய தமிழர்கள் சார்ந்த செயற்பாட்டு தளத்திலே வெளிநாடுகளிலே இருந்தவர் கூட வந்து அஞ்சி ஒடுங்கினார்கள். தங்களுக்கு அந்த ஆபத்து வந்துருமோ, அப்ப இதை வந்து எப்படியாவது தடுக்க வேணும் என்கின்ற அடிப்படையிலே போய் தூதரகங்களை சந்தித்தார்கள். நீங்கள் இந்த விடயங்களை நீங்கள் வந்து இப்படி வந்து பார்க்காதீங்கோ, அது யுத்தம் நடந்து கொண்டிருக்கேங்க வந்து நடந்த விஷயம் இப்படியெல்லாம் நீங்கள் அதை பார்க்காதீங்கோ என்ற கோணத்துல கூட வந்து எங்களுடைய சில தமிழ் செயற்பாட்டாளர்கள் செயற்பட்டுக் கொண்டிருந்த பொழுது விராஜ் மெண்டிஸ் அவர்கள் கைது செய்யப்பட்ட ஓரிருவர் சார்பாக சட்ட போராட்டத்துக்கு முன் வந்தார். ஒரு சிங்கள இனத்தவர் தமிழர்களுடைய உரிமை பிரச்சனையை நியாயப்படுத்துவதற்கு புலம்பெயர் தேசத்திலே ஒரு சட்ட போராட்டத்துக்காக முன்வருகின்றார். முன்வருகின்ற பொழுது அவர் எடுத்துக்கொண்ட தத்துவம், இலங்கையிலே நடைபெற்ற இந்த ஆயுத போராட்டம் உருவாகியது வந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகளுக்குள்ளும் பாரிய இன அழிப்புக்குள்ளும் படுகொலைக்குள்ளும் தப்பி பிழைப்பதற்காக இந்த தமிழர்கள் வந்து ஆயுதமேந்திய சூழல் வந்த பொழுது தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த ஒரு உரிமை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்யாமல் இருப்பதுதான் குற்றம். பங்களிப்பு செய்தால் குற்றம் இல்லை, தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அவர்கள் அந்த அமைப்புக்கு பங்களிப்பு செய்யாமல் இருந்தால் தான் அது குற்றம். ஆகவே அந்த அடிப்படையிலே அவர் அந்த தன்னுடைய தத்துவத்தை வரித்துக் கொண்டு அங்கே இருக்கின்ற சட்டத்தரணிகளை அணுகி சட்ட போராட்டத்தை செய்து அந்த அரசாங்கம் அவர்களை கைது செய்த விடயங்கள் அனைத்தையும் முறியடித்தார். ஆகவே இவற்றிலிருந்து ஒரு சில உதாரணங்கள் மட்டும்தான். அப்ப இவற்றிலிருந்து தோழர் விராஜ் மெண்டிஸினுடைய அந்த ஆழமான செயற்பாடுகள் தொடர்பாகவும் தமிழ் இனம் சார்ந்து அவர் கொண்டிருந்த வேணவா தொடர்பாகவும் எங்களுடைய போராட்டத்தை எவ்வளவு தூரம் அவர் ஆழமாக நேசித்து போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னரும் கூட அவர் தான் என்ன கொள்கையை வரித்துக் கொண்டாரோ அந்த கொள்கையிலிருந்து சற்றும் விலகாதவராக ஒரு கோட்பாட்டு ரீதியாக, ஒரு செயற்பாட்டு ரீதியாக, பேச்சளவிலே இல்லாமல் செயற்பாட்டு ரீதியாக செயற்பட்டு இன்றைக்கு அவர் எங்களுடைய கையிலே தீர்ப்பாயத்தினூடாக இன அழிப்பு விடயங்களை வெளிக்கொணர்வதற்கு வந்து பாரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்து விட்டுத்தான் சென்றிருக்கின்றார். இதை நாங்கள் எங்கு கொண்டு செல்ல போகின்றோம் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் தமிழ் மக்களாக சிந்திக்க வேண்டிய இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற அஞ்சலி என்பது வெறுமனே இங்கே மலர்மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்துவது அல்ல. ஒரு தமிழினமாக நாங்கள் ஒரு சிங்கள இனத்தவர் எவ்வளவு ஆழமாக இந்த தமிழின விடுதலையை ஆழமாக நேசித்து செயற்பட்டாரோ, ஒரு தமிழர்களாக நாங்கள் எவ்வாறு நாங்கள் திரளப் போகின்றோம், இந்த பூகோள அரசியலை எவ்வாறு நாங்கள் கையாளுவதற்கு துணையாக இருக்க போகின்றோம். இன்றைய அரசியல் எடுபிடிகள் உங்களுக்கு தெரியும், வல்லரசுகளுக்கு பின்னாலே, இந்தியாவுக்கு பின்னாலேயும் மேற்குக்கு பின்னாலேயும் நிற்கின்ற அரசியல் எடுபிடிகள் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவ்வப்போது 2010ஆம் ஆண்டில் இருந்து எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பொதுச்செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட உங்களுக்கு தர்க்க ரீதியாக அந்த பதில்கள் எல்லாம் சொல்லி இருக்கின்றார். பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பூகோள அரசியலிலே தமிழ் தரப்பிலே கையாளுகின்ற எடுபிடிகளினுடைய அந்த சூழ்ச்சிகளில் இருந்து நாங்கள் விடுபட்டு இந்த தமிழினத்தை எவ்வாறு நாங்கள் காப்பாற்றப் போகின்றோம் என்பது தொடர்பாக நாங்கள் ஆழமாக சிந்தித்து தோழர் விராஜ் மெண்டிஸ் அவர்களுடைய இந்த ஆத்மா சாந்தியடைந்து தமிழினம் விடுதலை பெற பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.